உப்புக்கு வரி விதிச்சிட்டாங்களே அப்படின்னு போடுற நம்ம தான் உப்பை தவிர்த்து மிச்சம் எல்லாத்துக்கும் வரி கட்டிட்டு இருக்கோம். அதாவது ஜிஎஸ்டியை நடைமுறைப்படுத்தி இன்னியோட 7 ஆண்டு 4 மாதங்கள் முடிஞ்சிருச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒன்று ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. அதாவது கமர்ஷியல் பில்டிங்கில் வாடகைக்கு இருக்கக்கூடிய வணிகர்கள் இனிமேல் வந்து 18% அந்த வாடகைக்கும் GST கட்டணும் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வணிகர் சங்கங்கள்லாம் போராட்டத்தில் வந்து இறங்கிட்டாங்க. அதாவது 29/11/2024 அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக கடையடைப்பு போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் தோழா கார்த்திக். GST எதுக்கு நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்ற ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனியாக வரியை வந்து விதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நான் ஒரு பேனா ஒன்று வாங்குறேன் அப்படின்னா அந்த பேனாக்கோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு டேக்ஸ் இருக்கும். அதே பேனாவை நான் போய் பாண்டிச்சேரியில் வாங்கினா அதுக்கு வேறு டேக்ஸ் இருக்கும். சரிங்களா? இப்படி வந்து ஒவ்வொரு பொருளை இந்தியா முழுக்க வெவ்வேறு மாநிலங்களை வேறு வேறு வரி விதிச்சுக்கிட்டு இருந்த காரணத்தினால இந்தியா முழுக்கும் ஒரே மாதிரி வரி விதிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே நாடு ஒரே வரி அப்படின்ற கான்செப்டில் ஜிஎஸ்டியை ஜூலை 1ஆம் தேதி 2017 இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாங்க. இங்கு தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பேனா ஒன்று வாங்குறோம் அப்படின்னா ஒரு பேனா வந்து 100 ரூபா மதிப்புன்னு வச்சுக்கோங்க. இந்த 100 ரூபா மதிப்புள்ள பேனாக்கு 5% டேக்ஸ் தமிழ்நாட்டில் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அதாவது 5 ரூபா. இந்த 5 ரூபா வந்து தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் கிடைக்கும். தமிழ்நாடு அரசு இந்த கிடைக்கக்கூடிய வருவாயை வந்து தேவையான செலவுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இப்படி தான் வந்து வரி விதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. GST நடைமுறைப்படுத்துக்கு பின்னாடி என்ன ஆகி போச்சு அப்படின்னா ஒரு பேனா 5 ரூபா வரி சொன்னேன் இல்லையா, இந்த 5 ரூபா வரியில வந்து 50% 50% அதாவது பாதி பாதியாக பிரிச்சுக்கிறாங்க. யார் பாதி பாதியாக பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னா மத்திய அரசு பாதி, மாநில அரசு பாதி. அதாவது 50% GST SGST ஆகவும், அதாவது மாநில அரசுக்கு 50% SGST ஆகவும், அதே 50% மத்திய அரசுக்கு CGST ஆகவும் பிரிச்சுக்கிறாங்க. இப்படி பிரிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா 2000 ரூபா வந்து தமிழ்நாடு அரசுக்கு கிடைக்கும், 2000 ரூபா மத்திய அரசுக்கு போகும். இந்த 2000 ரூபா சொன்னேன் இல்லையா, அது மத்திய அரசுக்கு போகுது இல்லையா, இந்த காசை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்தியாவில் நிறைய மாநிலங்கள் பொருளாதாரத்தை ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. இந்த வரியை வச்சு அந்த மாநிலங்களுக்கான வறட்சிக்கான திட்டப்பணிகள் நாங்கள் மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லி இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாநிலங்களாம் இந்த GST நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிறாங்க. உண்மையிலே பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலங்களாம் இல்லை இல்லை எங்களுடைய வருவாய் பாதி வந்து மத்திய அரசுக்கு போயிடும், வேறு நாட்டு வேறு ஸ்டேட்டுக்கு போகுது, அதை நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம், நிறைய ஸ்டேட் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி எதிர்ப்பு தெரிவித்த ஸ்டேட்டும் தமிழ்நாடும் ஒன்று. இப்படி ஸ்டேட்டு மட்டும் தெரிவிக்கல, வணிகர் சங்கங்களும் நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, போராட்டம் நடத்தினாங்க. இந்த எதிர்ப்பையும் தாண்டி GST நடைமுறைப்படுத்திட்டாங்க. ஜிஎஸ்டிக்குள்ள நம்ம வந்துட்டோம். ஓகே, இப்போ நம்ம பிரச்சனைக்குள்ள வந்துடலாம். இப்போ வணிக கட்டிடத்துக்கு 80% GST அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த நடைமுறை வந்து இப்போ தான் வந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது, இது முன்னாடியே இருந்தது. அதாவது கம்ப்ளைண்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வணிகர்கள் எல்லாருமே இந்த டேக்ஸை வந்து கட்டிக்கிட்டு இருக்கணும், கட்டணும். கட்டினாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் ஆக்சுவலாக தான் ரூல். ஆனால் இதை வந்து சரியாக கட்டலைன்னு சொல்லி மத்திய அரசு என்ன செய்யுதுன்னா, கடைசியாக நடந்த செப்டம்பர் மாதம் GST council கூட்டத்தில் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த வரியை வந்து சில மாற்றங்களை கொண்டு வந்து கம்பல்சரியாக எல்லாத்தையும் கட்ட வைக்கணும் அப்படின்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்துட்டாங்க. இந்த நடைமுறை எப்போ வந்துருச்சுன்னா 10/10/2024 நடைமுறைக்கு வந்துருச்சு. அது வரைக்கும் பெருசாக தெரியல. இப்போ தான் அந்த பிரச்சனை பூகம்பமாக வெடிக்குது. ஏன்னா டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கு இல்லையா? இதனால சிறு குறு வியாபாரிகள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, புதுசாக பிஸ்னஸ்காரங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு வணிகர் சங்கங்கள் போராடுறாங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் டெக்னிக்கலாக பார்க்கலாம். அதாவது ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னா அவர் டேக்ஸ் பேயராக இருக்கார் அப்படின்னா ரெண்டு விதமான டேக்ஸ்க்குள்ளே வருவார். அதாவது ஜிஎஸ்டிக்குள்ளே ரெண்டு விதமாக இருக்கும். அதாவது பர்ச்சேஸ் பண்ணும்போது டேக்ஸ் ஒன்று கட்டுவார், சேல்ஸ் பண்ணும்போது ஒரு டேக்ஸ் ஒன்று கட்டுவார். உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறாரு அப்படின்னா 10% வரின்னு வச்சுக்கிறோம். அப்போ என்ன செய்வார்? 10,000 ரூபாய் வரி கட்டி தான் அந்த பொருளை வாங்கியிருப்பார். அதே பொருளை 1,10,000 ரூபாய்க்கு விற்கும்போது என்ன செய்வார்? 11,000 ரூபா வரி போட்டு 1,10,000 ரூபா ப்ளஸ் ஒரு 11,000 ரூபா வரியை வாங்கி தான் விற்பனை செய்வார். அப்போ அந்த 11,000ஐயும் ஏற்கனவே கட்டின 10,000ஐயும் கழித்து மிச்சம் ஒரு 1,000 ரூபாய் மட்டும் வரியாக கட்டுவார். இப்படி தான் வந்து ஜிஎஸ்டி நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில் இது வந்து கோடிக்கணக்கில் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்க்கோ நல்ல ரெவன்யூ ஆகக்கூடிய பிஸ்னஸ்க்கோ பாதிப்பு இல்லை. புதுசாக பிஸ்னஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு பாதிப்பு உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சில பிஸ்னஸ்க்கெலாம் வந்து டேக்ஸே வராது, எக்ஸம்டடாக இருக்கும், இல்லைன்னா 0% இருக்கும். அவங்களாம் ஜிஎஸ்டிக்குள்ளேயே வரமாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற அதிகாரி என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, உங்கள் அமௌண்ட்டு கம்பல்சரியாக ஜிஎஸ்டிக்கு நீங்கள் போயே ஆகணும் அப்படின்ற கட்டாயப்படுத்தி அவங்கள ஜிஎஸ்டிக்கு உள்ளே பூத்திறாங்க. இப்போ இன்றைக்கி எல்லா வியாபாரியும் ஜிஎஸ்டி இல்லாமல் இல்லை, சரிங்களா? இன்றைக்கி சாதாரண ஒரு பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா கூட ஜிஎஸ்டி கண்டிப்பாக தேவைப்படுது. ஒன்றும் இல்லைங்க, கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா பேங்க்கில் கூட ஜிஎஸ்டி நம்பர் இருக்கா அப்படின்னா ஃபஸ்ட்டு கேள்வியே கேட்குறாங்க. இப்படிலாம் ஜிஎஸ்டி நம்பரை கட்டாயப்படுத்திட்டு எல்லா வியாபாரியும் ஜிஎஸ்டியை வந்து வாங்க வச்சுட்டு இப்போ புதுசாக ஒரு நடைமுறை கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்கன்னா, ஒரு வணிக கட்டிடம், அதாவது ஒருத்தர் வந்து பில்டிங்கை வந்து கமர்ஷியலாக வாடகைக்கு விடுறாரு அப்படின்னா அந்த நபர் ஆண்டுக்கு 20 லட்சம் ரூபாய் வருமானத்துக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது. சப்போஸ் 20 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஜிஎஸ்டி கட்டணும். அதாவது வாடகை வசூல் பண்ணுறாரு இல்லையா, அவர் வந்து ஜிஎஸ்டி நம்பர் எடுத்து ஜிஎஸ்டி நம்பரோட வாடகை வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அவர் 20 லட்ச ரூபாய்க்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா அவர் ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே பில்டிங் ஒருத்தர் குடியிருப்பார் இல்லையா, ஒரு வாடகைக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார்ல பிஸ்னஸ்மேன், அவர் வந்து 40 லட்ச ரூபாய்க்குள்ளே பிஸ்னஸ் பண்ணிட்டா ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் 40 லட்சத்துக்கு மேலே தாண்டி போயிட்டார் அப்படின்னா அவர் ஜிஎஸ்டி கட்டணும் அப்படின்னு கொண்டு வராங்க. ஆனால் இங்கே என்ன நடைமுறை பிரச்சனைனா, 40 லட்ச ரூபாய்க்குள்ளே பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே இன்றைக்கி ஜிஎஸ்டி எடுத்து வச்சிருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் கட்ட வேண்டிய 40 லட்ச ரூபாய்க்குள்ளே பிஸ்னஸ் பண்ணாலும் அவர் கட்ட வேண்டிய அமௌண்ட்டை, உதாரணத்துக்கு ஒரு வாடகை கட்டுறாருன்னா அந்த வாடகைக்கும் ஜிஎஸ்டி கட்ட வேண்டியிருக்கு. எப்படிலாம் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்றத இன்னும் சிறப்பாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒரு அரிசி வியாபாரி எடுத்துக்கிறோம். அரிசிக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. அவரோட முக்கியமான தொழிலே அரிசியை வந்து விற்கிறதான். அப்போ எங்கேருந்து அரிசி வாங்குவார்? விவசாயிலேருந்து நெல்லை வாங்கி அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி அதை அரிசியை விற்பார். இப்போ அரிசிக்கு டேக்ஸ் கிடையாது. அப்புறம் விவசாயிகிட்டேருந்து பொருள் வாங்குறாரு, அவங்க டேக்ஸ் போடுவாங்களா? அதுவும் டேக்ஸ் கிடையாது, சரிங்களா? அப்போ பர்ச்சேஸ் பண்ணும்போதும் டேக்ஸ் வராது, சேல்ஸ் பண்ணும்போதும் டேக்ஸ் வராது. அப்போ அவருக்கு இந்த இடத்துல இன்புட் கிரெடிட் டேக்ஸும் வராது, அவுட்புட் கிரெடிட் டேக்ஸும் வராது. சரிங்களா? அப்போ அவர் எங்கே வாடகை இருப்பார்? ஏதோ ஒரு கமர்ஷியல் பில்டிங்கில் ரோட்டு மேலே ஒரு பில்டிங்கில் இருப்பார். அந்த இடத்துக்கான வாடகை 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கிறோம். இப்போ 1 லட்ச ரூபாய்க்கான வாடகை அவர் கட்டிடுவார். வாடகை வந்து அந்த பில்டிங் ஓனர் வந்து வாங்கிட்டு போயிடாருன்னு வச்சுங்க. அவர் டேக்ஸ் பேராக இருக்க மாட்டார், ஆனால் 1 லட்ச ரூபாய் கொடுத்துருவாரு. ஆனால் இவர் கண்டிப்பாக டேக்ஸ் பேராக இருந்தாகணும். ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகாரிகளோட தொந்தரவு காரணமாக அவர் வந்து டேக்ஸ் பேராக மாறிப்பார், GST number வச்சிருப்பார். அப்போ இவர் என்ன செஞ்சார், ஆட்டோமேட்டிக்காக 1 லட்ச ரூபாய்க்கு வாடகை கட்டிடுறாரு இல்லையா, இந்த 12% டேக்ஸ் மாற்றிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த டேக்ஸ் என்ன செய்யணும்னா இவர் கை காசை போட்டு கட்டி என்ன செய்யணும், கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். அப்போ மாதம் மாதம் 18,000 ரூபாய் ஜிஎஸ்டிக்காக போகுது. இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வியாபாரிக்கு இது மாதிரி கருவாடுக்கு டேக்ஸ் கிடையாது, அதேமாரி மீன் கடைக்காரங்களுக்கு கிடையாது, அதே மாதிரி பழக்கடைக்காரங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி நிறைய கடை வியாபாரிகள், முக்கியமாக சொன்னால் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடிய 40 லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் ஆகலைங்க, ஆனால் நான் ஜிஎஸ்டி கூட இருக்கேன், நான் GST கட்டுறேன் அப்படின்றவங்க எல்லாத்துக்குமே இந்த பாதிப்புக்குள்ளே வந்துடுவாங்க. இதனால சிறு குறு வியாபாரிகள் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதாவது ஜிஎஸ்டியை நடைமுறைப்படுத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 907 தடவை சட்டத்திருத்தங்களாக மாற்ற செஞ்சுருக்காங்க. அப்போ அவ்வளோ குளறுபடி இந்த ஜிஎஸ்டியில் இருக்குது. அப்படி இருக்க ஜிஎஸ்டியை வந்து நடைமுறைப்படுத்தி வணிகர் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. இனிமேல் GST ஏதாவது நீங்கள் கவுன்சில் கூட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி வணிகர்களை பிஸ்னஸ்மேன் பண்ணுறவங்கள நீங்கள் வந்து கலந்து ஆலோசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பான போராட்டத்தை வந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம கன்க்ளூஷன் வந்துடுவோம். கோடிக்கணக்காக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்மேனுக்கு இன்புட் டேக்ஸ் வழியாக அவங்க வந்து ஈஸியாக கழிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் இப்போ தான் புதுசாக நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், நான் வந்து டேக்ஸே வராத ப்ராடக்ட் பண்ணாத எக்ஸம்டட் ப்ராடக்ட் நான் பண்ணுறேன் அப்படின்றவங்கெல்லாம் சரியாக அடி வாங்குவாங்க. சரிங்களா? இப்போ இதுலேருந்து மத்திய அரசாங்கம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, அப்பா புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ இல்லை எங்கே பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ ஏன்ப்பா நீங்கள் வாடகை பில்டிங் இருக்கீங்க, சொந்த பில்டிங்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்றதை நான் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் போடுங்க. இதுபோல் சந்திக்கலாம். நான் உங்கள் thozha Karthick.